வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே திருநன்றியூர் பகுதிக்கு மதுரையிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாத்துகள் மேய்ச்சலுக்கு வந்துள்ளன. வயல்களில் நீந்தி சென்று வாத்துக்கள் இரைகளை தேடி உண்டு வருகின்றன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருநன்றியூர் பகுதிக்கு மதுரையைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாத்துகளை லாரி மூலம் எடுத்து வந்து நடவு பணிகளுக்காக தண்ணீர் பாய்ந்துள்ள வயல்களில் மேய்ச்சல் பணியில் ஈடுபடுத்தி வருகிறார். மேய்ச்சலுக்கு வந்துள்ள வாத்துக்கள் வயல்களில் தேங்கியுள்ள தண்ணீரில் ஆனந்தமாக குளியல் செய்து நீந்தி இரைகளை தேடி உண்டு வருகின்றன. வாத்துகள் தண்ணீரில் தேங்கிய வயல்களில் கூட்டம் கூட்டமாக சென்று வருவதை அனைவரும் மகிழ்ச்சியுடன் பார்த்து செல்கின்றன. வாத்து மேய்ச்சலில் ஈடுபட்டுள்ள ரமேஷ் கூறுகையில், வாத்து முட்டைகளுக்கு தமிழ்நாட்டை விட கேரளாவில் நல்ல மக மகசூல் இருப்பதாகவும், தற்போது இந்த பகுதியில் வாத்துகள் மேய்வதற்கு நல்ல சூழ்நிலை இருப்பதாகவும், அதனால் இங்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். என்ன ஊர்லேருந்து வரீங்க?
திருநெல்வேலி மதுரை இருந்தாங்க.
மதுரைங்களா?
மேய்ச்சல் மட்டும் இங்கே எங்கள் அடுப்படி தான் இருக்கிறோம்.
சரி சரி. உங்கள் பேர்?
ரமேஷ்.
எத்தனை வாத்து வச்சுருக்கீங்க?
ஆயிரத்தி நூற்றம்பது
ஓ ஓ இதில் வந்து ஆயிரத்தி இருக்குது.
நூற்றம்பது வாத்து
இப்போ அந்த பக்கம் உங்கள் பக்கம் மதுரை பக்கமா?
ஆ மேய்ச்சல் அதனால் எங்கள் அடுப்படி தான் அங்கே போயிடும்.
மேய்ச்சல் இல்லை, இப்படியே வந்துடுவீங்க. எதில் ஏற்றிட்டு வருவீங்க இந்த வாத்தெல்லாம்?
வாத்து வண்டி தனியாக இருக்குது, லாரி வாத்து தனியாக.
லாரி வச்சுருக்கீங்க. இப்போ நைட்டு இங்கேயே தங்கிடுவீங்களா?
நைட்டு வலை அடிச்சிருப்பாங்க விட்டு விடிய ஆறு மணிக்கெல்லாம் திறந்து விட்டுருவோம்.
ஆ ஆ சரி.
நைட்டு மட்டும் தான் தண்ணி இல்லாமல் இருக்கும்.
ஓ ஓ இப்போ இதில் முட்டை வர்ற வாத்தெல்லாம் எத்தனை இருக்கா?
முட்டை வர்ற வாத்து ஒரு எண்ணூறு வாத்து வச்சுருக்கேன்.
எண்ணூறு. இப்போ டெய்லி எண்ணூறு முட்டை கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ எண்ணூறு முட்டை கிடைக்கும். மேய்ச்சல் இல்லைன்னா நின்று போயிடும். இப்போ திறந்து அடுத்த வயலில் தண்ணி கிடக்கும்.
ஓஹோ.
இந்த மாதிரி தண்ணி கிடக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ இதுலேயே எடுப்பீங்களா?
அடுத்த அடுத்த புல்லு ஏதாச்சும்
சேத்துலேயே விட்ருமா? எப்படி கூண்டில் விட்ருமா?
இல்லை இல்லை வயசில் வயசில் வலை அடிச்சிருக்கும்ல.
அதில் விட்டுரும்.
ஆ
இப்போ எண்ணூறு முட்டை டெய்லி. அதை யார்கிட்ட கொடுப்பீங்க?
எங்கள் ஓனர்.
இருக்காங்க தனியாக.
ஆ, என்ன ஊருக்கு போவோம்?
இது கேரளா போவோம்.
ஓ, கேரளாவுக்கு போவோமா? நம்ம பக்கம் வாங்க மாட்டாங்களா?
இல்லை, சேல்ஸ் வாய்வு சாப்பிட மாட்டாங்க.
அங்கே கேரளாவில் அவங்களுக்கு வாய் கூடாது, நமக்கு வாய் உண்டா?
அங்கெல்லாம் வாய்வு கிடையாது. ஆமாம், அது வாய்வு கிடையாது, சும்மா சொல்லுவாங்க தமிழ்நாடு சேல்ஸ் அதிகமாக வாத்து முட்டை தான் சாப்பிட நல்லா சாப்பிடும்,
தமிழ்நாட்டில் வாய் உண்டா? சொல்லி விட்றாங்க. இப்போ இதில் என்ன சத்து இருக்குது இந்த இதில் முட்டையில்?
உடம்பு நல்லதுங்க.
கோழி முட்டையோட சத்து அதிகமா?
ஆ, சூடெல்லாம் சூடெல்லாம் குறைச்சிரும்.
ஓ, வாத்து. ஓ, வாத்து கறி
வாத்துக்கறி நல்லாயிருக்கும்.
கறிக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆ,
இங்கே லோக்கலில் கொடுப்பீங்க?
லோக்கல் யாரும் கேட்டால் கொடுப்போம். நல்ல வாத்து கொடுக்க மாட்டான், அந்த ஒண்டி வாத்துக்கு.
ஆ, நொண்டி வாத்து ஏதாவது காயம் பட்டதான்.
நல்ல வாத்து முட்டைக்கு வாங்க.
ஓ, ஜோடி எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
ஜோடி ஐநூறுரூவா
ஐநூறுரூவா கொடுப்பீங்க. ஒரு வாத்து எவ்வளோ கிலோ இருக்கும்?
ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்றரை கிலோ வரும். இப்போ இங்கே எத்தனை எத்தனை மாதம் தங்குவீங்க இங்கே?
ஒரு ஒரு மாதம் மேட்சை பொறுத்த அளவுக்கு, மேட்சை பொறுத்து தான்.
இப்போ இப்போ நடுவு பணி தொடங்கிடுவாங்கல்ல இந்த பக்கம், நம்ம பக்கம்.
தஞ்சாவூர் அனுப்புவோம் வாத்து. தஞ்சாவூர்
இது எந்த பகுதி? இது
மாயவரம் ஆ,
மயிலாடுதுறை மாவட்டம். இந்த ஏரியா பேர் என்ன? இது
இது திருநெல்வேலி.
திருநன்றியூர். திருநன்றியூர். இங்கே எத்தனை நாளாக இருக்கீங்க?
நாங்கள் வந்து இருபது நாள் ஆச்சு.
ஏ, இருபது நாளாக இருக்கீங்களா? யாராவது வந்துருக்கீங்க?
அம்மா அங்கேருந்து வாத்து கிடக்கு
ஆ, ரெண்டு மணி நேரத்தில் விட்றீங்க.
ஆ, பத்து மணி நேரத்தில்.
ஓ, ஒரு மாதம் கழிச்சு கிளம்பிட்டீங்க ஊருக்கு.
தஞ்சாவூர் போயிடுவாங்க. எங்கே அறுப்பாக தான் அங்கே
எங்கே தண்ணி நிற்கிதோ அங்கே. இதே தான் தொழில் உங்களுக்கு?
ஆமாம்.
பரம்பரையாக தொழிலா?
ஆ,
ஓ, உங்கள் அப்பா காலத்தில் இருந்தா?
ஆமாம்.
சரி.